இது யாரோட தப்பு? பிக் பாஸ் டீமோட திறமையற்ற இயக்கமா? போட்டியாளர்கள் மட்டும்தான் சொதப்புறாங்களா? என்ன ரொம்ப சுத்த விடுறீங்க? இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் போட்டியாளர்கள்கிட்டயுமே புலம்புற விஜய் சேதுபதி நம்மையும் சேர்த்து சுத்த விடுறாரா அப்படிங்கிறது புரியல. இப்போ எல்லாமே புயல் அறிவிப்பு வந்தால் கூட சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான துணிச்சல் வந்துடுது. ஆனால் வார இறுதி எபிசோட்ஸ் வருது அப்படின்னாலே இந்த வாரம் இந்த மனுஷன் என்ன பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரியா பீதி ஆயிடுது. இந்த வாரத்தோட எபிசோட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இழுவையாக இருந்துச்சு. ஒரு புறாவுக்கு அக்க போறா இந்த மாதிரியான காமெடி மாதிரி ஒரு சின்ன வழக்குக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் பாய்ந்த வாய்தா வாங்குறது மாதிரி கண்ணை கட்ட வைக்குது. கோட்டை அழிச்சிட்டு தனியாக ஆட சொன்னால் புயல் மாதிரி சேதம் பண்ணி வச்சிடுறாங்க. வாங்க விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை காட்டினாரு விஜய் சேதுபதி. அருணோட பிறந்தநாள் கொண்டாட்டம் கோலாகலமாக நடந்துச்சு. அவருக்காக கேசரி கேக் பண்ணி குங்குமப்பூ டாப்பிங் எல்லாமே வச்சு சக போட்டியாளர்கள் பாசத்தை கொட்டினாங்க. போதாததுக்கு அருணோட காதலி ஹார்லி குயின் கேக்கும் லெட்டரும் அனுப்புனதில் அருண் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஹாப்பி. இந்த வீட்டில் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது, லவ்வும் கிடையாது, யாரோட ஃபீலிங்ஸையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் ரெண்டு பேருமே தெளிவாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி பொம்மை தண்டனையில் இருந்த ராணவ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார் விஷால். விஷாலோட தரப்பு ரொம்ப தெளிவாக இருந்தாலும் அவரும் தர்ஷிகாவும் நடந்து கொள்கிற விஷயங்கள் அந்த மாதிரி இல்லை. கூட இருக்கிற பவித்ரா, ஆனந்தி, அன்ஷிதா இவங்களுமே காண்டாகிற அளவுக்கு இந்த ஜோடியினுடைய லவ் ட்ராக் இருக்குது. ஷோவோட சுவாரஸ்யத்துக்காக இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா இது முழுமையான ஃபெயிலியர் ஆக்ட் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஜெஃப்ரி சாச்சனாவுக்காக கேப்டன் பதவியை விட்டு கொடுக்க போறாராம், யார்கிட்டையும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சத்தியம் வாங்கிக்கிட்டு வீடு முழுக்க இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பொம்மை டாஸ்கில் வெற்றி பெற்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸை ஜெஃப்ரி வச்சிருக்கிறதுனால இறுதி வரைக்கும் போராடி தோற்ற சாச்சனாவுக்கு கேப்டன் பதவியை ஆறுதல் பரிசாக தர விரும்புகிறாங்களாம். இப்படியெல்லாம் தியாகம் செஞ்சால் நல்லவன் அப்படிங்கிற தோற்றத்தை மக்களுக்கு அளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க போல. நல்லவனா இருக்கிறது வேற, ஸ்போர்ட்டிவ் தன்மையோட இருக்கிறது வேற. பின்னதுல எதுக்காகவும் விட்டுத்தர வேண்டியதே கிடையாது. முத்துவோட பேச்சு திறமை குறித்து அருண் சர்க்காசம் பண்ண பதிலுக்கு அதை வச்சு தானே போன முறை டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முத்து அர்ச்சனாவை பற்றி அருணை ஊமக்குத்தா குத்துனதில் அருண் பார்த்தீங்கன்னா அப்செட் ஆனார். இதை பர்சனல் தாக்குதலாக தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன தீபக் ரெண்டு பேருக்கான பஞ்சாயத்தை ஏற்பாடு பண்ணாரு. வழக்கம் போலவே முத்து அணிந்துரை, பொழிப்புரை, நன்றியுரையெல்லாம் சொல்லி அருணை குழப்பி கையை குலுக்கிட்டாரு. முத்துவோட கமெண்ட்ஸை பர்சனல் தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒருத்தரோட திறமையை தான் அவர் சர்க்காஸ்டிக்காக பாராட்டி இருக்கிறாரு. பதிலடி தாக்குதலில் குத்தலாக பயன்படுத்தினப்போ அது தவறான தோற்றத்தை அளிக்குது.